ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துமாக இருந்தால் அது தனியே ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான யுத்தமாக அல்லாமல் பிராந்திய யுத்தமாக மாறும் என்று சொல்லி இன்றைக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதனுடைய சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அலி காமேனி இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அது குறித்து விரிவாக பார்க்கலாம். பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் 80க்கும் அதிகமான பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது குறித்தும் பார்க்கலாம். பிரித்தானியாவுக்கு சொந்தமான ஒரு தீவு கூட்டம், அதாவது இந்து மகா சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவு கூட்டம், அதை வந்து பிரித்தானியா மொரிசியஸுக்கு ஒப்படைக்கிறதுக்கு முடிவெடுத்திருக்குது. ஆனால் அதை ஒப்படைக்க கூடான்னு சொல்லி அமெரிக்கா அழுத்தம் கொடுக்குது. ஏன், எதற்கு என்பது சம்பந்தமாக விரிவாக பார்க்கலாம். பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது இன்று காலை வேளையில். அது குறித்தும் பார்க்கலாம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல இந்த உலகத்தில் நம்மை சுற்றி நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் எந்த நேரத்திலும் யுத்தம் வெடிக்கலாம், ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தலாம் என்று சொல்லி ஒரு பதட்டமான நிலைமை இருக்குது. இருந்தாலும் ட்ரம்ப் இப்படித்தான் சொல்லுவார், சும்மா விரட்டுவார், ஆனால் எங்கே தாக்குதல் நடக்க போகுது என்று சொல்லி அப்படியும் ஒரு பார்வை ஒன்று இருக்குது. இருந்தாலும் அமெரிக்கா தன்னுடைய படைகளை கடற்படையில இருந்து விமானப்படையிலிருந்து சகல விதமான படைகளையும் ஈரானை சுற்றி குவிச்சு கொண்டு வருதுன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே ஒருவேளை சண்டை வெடிக்கலாம் என்கின்ற ஒரு நிலைமை தான் இருக்குது. அப்படி ஒருவேளை அமெரிக்கா தாக்குமாக இருந்தால் ஈரானை, அது தனியே ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான யுத்தமாக இருக்காது, அது வந்து பிராந்திய யுத்தமாக மாறும் என்று சொல்லி ஈரானினுடைய அதிசிறப்பு தலைவர் சுப்ரீம் லீடர் அயத்துல்லா அலி காமினி இன்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். எனவே அமெரிக்கா எங்கள் மேல தாக்குதல் நடத்தாக்கு முதல் ஒன்றுக்கு பல தடவை யோசிச்சு போட்டு தாக்குதல் நடத்தணும். நாங்கள் இதை விட்டு கொடுக்க போறதில்லை, நாங்களா போயிட்டு யாருக்கு மேலேயும் தாக்குதல் நடத்தலையே, நாங்கள் எங்கட பாட்டில் பேசாம தான் இருக்கிறோம், பிறகு எங்கள் மேல தாக்குதல் நடத்த வந்தால் நாங்கள் விட மாட்டோம் என்று சொல்லி அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதனுடைய அர்த்தம் வந்து ஈரானோட சேர்ந்து இன்னும் ஒரு சில நாடுகள் வந்து இந்த யுத்தத்தில் குதிக்கும், அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதல்களை வந்து நடத்தும். எப்படி வந்து மத்திய கிழக்கில் அமெரிக்காவுக்கு சார்பான நாடுகள் இருக்கோ அங்கெல்லாம் வந்து அமெரிக்காவினுடைய விமானப்படை தளங்கள் இருக்குது, அமெரிக்க இராணுவம் வந்து அங்கெல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, அதாவது அமெரிக்காவினுடைய நட்பு சக்திகள். அதே போல ஈரானுக்கும் நட்பு சக்திகள் இருக்கும் தானே. எனவே ரெண்டு பக்க இந்த நட்பு சக்திகளும் செய்து மோதல்ல ஈடுபடக்குள்ள கட்டாயம் அது ஒரு பிராந்திய யுத்தமாக மாறும். எனவே மத்திய கிழக்கில் ஏற்கனவே 1000 பிரச்சனைகள் வந்து இப்பதான் கொஞ்சம் அமைதியா இருக்குது. எனவே மத்திய கிழக்கில் வந்து ஒரு பிராந்திய யுத்தம் ஏற்படும் என்று சொன்னால் அதனுடைய தாக்கம் வந்து மிக கடுமையாக இருக்கும். எனவே ஈரான் இன்றைக்கு இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. அதே வேளையில் ஈரானிய பாராளுமன்ற பேச்சாளர் இருக்கார் தானே, பாராளுமன்ற சபாநாயகர், அவர் வந்து ஒரு தகவல் ஒன்றை சொல்லியிருக்கார். ஈரானிய பாராளுமன்றம் சகல ஐரோப்பிய நாடுகளினுடைய இராணுவத்தை வந்து, பிரித்தானியா உட்பட சகல ஐரோப்பிய நாடுகளினுடைய இராணுவத்தை வந்து தாங்கள் பயங்கரவாத குழுக்களாக அங்கீகரிக்கிறோம், நாங்கள் அப்படித்தான் பார்க்கிறோம் என்று சொல்லி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். எதற்காக இப்படி ஒரு தகவலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் என்று சொன்னா, ஈரானிய ராணுவம் இருக்குத்தானே, உங்களுக்கு தெரியும். ஈரான்ல வந்து ரெண்டு விதமான ராணுவம் இருக்குது. ஒன்று வந்து ஈரானிய தேசிய ராணுவம், மற்றது வந்து இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை. அந்த இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையை வந்து ஒரு பயங்கரவாத குழுவாக, அதாவது அவர்கள் வந்து உத்தியோகபூர்வமான இராணுவம் இல்லை, ஒரு பயங்கரவாத குழு என்று சொல்லி தீர்மானம் எடுக்கிறதுக்கு, அப்படி வந்து டிக்ளேர் பண்றதுக்கு, அவர்கள் பயங்கரவாத குழுவினர் என்று சொல்லி டிக்ளேர் பண்றதுக்கு சகல ஐரோப்பிய நாடுகளும் வந்து கடந்த வாரம் ஒரு முடிவு ஒன்று எடுத்திருந்தது. முதல்ல யூகே வந்து பின்னுக்கு நின்றது. யூகே சொன்னது இல்லை இல்லை, நாங்கள் வந்து அவர்களை பயங்கரவாத குழு என்று சொல்ல போறதில்லை, இந்த விளையாட்டுக்கு நாங்கள் வரையில்லை என்று சொல்லி. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா யூகே உட்பட சகல நாடுகளும் அந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். போன கிழமையே சொல்லியிருந்தார்கள். அதனால ஈரானிய அரசாங்கம் கோவப்பட்டு இப்பொழுது ஐரோப்பிய நாடுகளினுடைய இராணுவங்கள் அனைத்துமே வந்து பயங்கரவாத குழுக்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள், பாராளுமன்றத்தினூடாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே நிலைமைகள் வந்து வர வர மோசமாக தான் போய்கொண்டிருக்குது. பெரிய ஒரு யுத்தம் வெடிக்குமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். பாகிஸ்தான் இராணுவத்தினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதிலே 80க்கும் அதிகமான பாகிஸ்தான் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. 20 வரையான பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் உயிருடன் பிடித்துச் செல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தினது யார் என்ற ஒரு கேள்வி இருக்குத்தானே. யார் என்று சொன்னீங்கன்னு சொன்னா, பாகிஸ்தான்ல வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பலோச் என்று சொல்லி ஒரு தனி பகுதி ஒன்று இருக்குது. அந்த பலோச்சை வந்து பலோச்சிஸ்தான் என்று சொல்றது, பாகிஸ்தான் மாதிரி பலோச்சிஸ்தான் என்று சொல்றது. அந்த பலோச்சிஸ்தான்ல வந்து ஒரு இராணுவ கட்டமைப்பு ஒன்று இருக்குது, ஒரு போராட்ட குழு ஒன்று இருக்குது. அவர்களை சொல்றது BLA என்று சொல்லி, அதாவது பலோச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி, பலோச்சிஸ்தான் விடுதலை இராணுவம் என்று சொல்லி நாங்கள் தமிழில் சொல்லலாம். அவர்கள் வந்து ஏன் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த பலோச்சிஸ்தான் வந்து தனி நாடாக அங்கீகரிக்கணும், அது தனி பிராந்தியமாக வரணும் என்று சொல்லி. எனவே பாகிஸ்தானுக்கும் இந்த பலோச்சிஸ்தானுக்கும் இடையில வந்து நீண்ட காலமாக சண்டைகள் சச்சரவுகள் போய்கொண்டே இருக்குது. இப்போ கிட்டல கூட ஒரு ட்ரெயின்ல வந்து பாகிஸ்தான் இராணுவத்தினர் போய்கொண்டிருக்கிறார்கள். அந்த ட்ரெயின் வந்து அப்படியே கடத்தப்பட்டு பலோச்சிஸ்தானுக்கு கொண்டு செல்லப்பட்ட செய்தியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்று 31ஆம் தேதி திடீரென்று ஒரு 10 மணித்தியாலம் ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல இடங்களில் வந்து பலோச்சிஸ்தான் இராணுவத்தினர் வந்து பலோச்சிஸ்தான் போராளிகள் அமைப்பு வந்து தாக்குதல் நடத்தி நிறைய இடங்கள்ல வந்து அந்த சண்டை நடந்தது. அதில் தான் 80க்கும் அதிகமான பாகிஸ்தான் இராணுவத்தினர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பலர் படுகாயமடைந்திருக்கிறார்கள், 20 வரையான பாகிஸ்தான் வீரர்கள் உயிருடன் பிடித்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே வேளையில் பாகிஸ்தான் அரசாங்கம் வெளியிட்டுள்ள தகவல் குறிப்பில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, நூற்றுக்கணக்கான பலோச்சிஸ்தான் அமைப்பினர், அதாவது பாகிஸ்தான் அரசாங்கம் சொல்லுது அவர்களை வந்து பயங்கரவாத குழு என்று சொல்லி, எனவே பலோச்சிஸ்தான் பயங்கரவாதிகள் வந்து கொல்லப்பட்டனர் என்று சொல்லி பாகிஸ்தான் அரசாங்கம் சொல்லியிருக்குது. உண்மை என்னன்னு சொல்லி தெரியல. இருந்த போதிலும் கூட இப்படியான ஒரு சண்டை வந்து நீண்ட காலமாக நடைபெற்று வருகிறது.
தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே இருந்த சாகோஸ் தீவுகளை மொரீசியஸிடம் ஒப்படைப்பதற்கு பிரித்தானியா தீர்மானித்திருக்கிறது. பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இந்த தகவலை ஏற்கனவே வெளியிட்டிருந்தவர். இதற்கு வந்து அமெரிக்கா தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை இப்பொழுது வெளியிட ஆரம்பித்திருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்ப இந்து மகா சமுத்திரம் இருக்குதானே, இந்த பெனாம்பெரிய இந்து மகா சமுத்திரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கை வந்து ஒரு அழகான குட்டி தீவு. இலங்கைக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா மாலை தீவுகள் இருக்குது. நாங்கள் வந்து நோமலா சும்மா மெப்ப தட்டி பார்த்தா மாலை தீவுகள் இருக்கிறதே எங்கட கண்ணுக்கு தெரியாது. என்னன்னு சொன்னா அவ்வளவு குட்டி குட்டியான தீவுகள் தான் மாலை தீவுகள். சரி, மாலை தீவுகள் மட்டும்தான் இந்து மகா சமுத்திரத்தில் இருக்காக்கும் என்று பார்த்தா அப்படி இல்லை. இன்னும் கீழே போக போக பார்த்தா இன்னும் எக்கச்சக்கமான தீவுகள் இருக்குது. எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. மெப்பை வந்து நல்ல வடிவாக ஜூம் பண்ணா மட்டும்தான் குட்டி குட்டியாக நிறைய தீவுகள் இருக்கும். அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு தீவு கூட்டம் தான் சாகோஸ் என்று சொல்லப்படுற ஒரு தீவு கூட்டம். கனகாலமாக அது வந்து பிரித்தானியாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தது. என்ன சொல்லுங்க அப்போ, மொரிசியஸ் நாட்டுக்கு சொந்தமான தீவு தான் அந்த தீவு கூட்டங்கள். அது ஒரு தீவில் கணக்க குட்டி குட்டி தீவுகள். அதில் ஒன்று ரெண்டு தீவுகளில் தான் ஆட்கள் இருக்கணும், கொஞ்சம் பேர் தான் இருக்கணும். மற்றபடி மற்ற தீவுகள் எல்லாம் சும்மா தான் கிடக்குது. மொரிசியஸுக்கு சொந்தமானது. அப்போ 1965ஆம் ஆண்டுல மொரிசியஸ் வந்து பிரிஞ்சு தனி நாடா போனா பிறகு, அதாவது பிரித்தானியால இருந்து சுதந்திரம் அடைஞ்சா பிறகு அந்த தீவுகள் சாகோஸ் தீவுகள் வந்து பிரித்தானியாவினுடைய கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பிரதமர் கியர் ஸ்டார்மர் வந்து இல்லை இல்லை அந்த சாகோஸ் தீவையை நாங்கள் வச்சிருப்போம், அதை கொடுப்போம் என்று சொல்லி மொரிசியஸுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்துக்கிறார். இன்னும் அதுக்கான திகதி அறிவிக்கப்படையில, உத்தியோகபூர்வமாக எப்போ கொடுப்பினம் என்று சொல்லி அதெல்லாம் சொல்லப்படையில. ஆனால் கொடுக்கறதுக்கான ஒரு முடிவு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அமெரிக்கா வந்து அதற்கு தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை வந்து வெளியிட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய அரசாங்கம் இருக்கு தானே, அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கொள்கை வகுப்பாளர்கள் இருக்கணும் தானே, அவையில் வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு வந்து அழுத்தம் கொடுக்கணுமாம், உடனடியாக இதை வந்து தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்லி. அப்போ ஏன் ட்ரம்ப் வந்து தடுத்து நிறுத்தணும்னு சொன்னா, ட்ரம்ப் என்ன சொல்ல போறாருன்னு சொன்னா, பிரித்தானியா நீங்களே வச்சுக்கொள்ளுங்க, ஏன் கொடுக்குறீங்க தேவையில்லாம மொரிசியஸுக்கு என்று சொல்லி. ஏன்னு சொன்னா இப்பயே பார்த்தீங்கன்னு சொன்னா சீனாவுக்கு சொந்தமான கப்பல்கள் வந்து அந்த ஏரியாவுக்கு வர தொடங்கிட்டான். மொரிசியஸுக்கு கொடுக்க போறோம்னு சொல்லி வாய்முறை கடையில சீனா தன்னுடைய கப்பல்களை அனுப்பிட்டது, உளவு கப்பல்களையும். அது மட்டும் இல்லாமல் திடீர் திடீர்னு பலூனுகள் பறக்குதாம் வானத்துல. ஆற்ற பலூன் என்று பார்த்தா, ஆர் விட்ட பலூன் என்று பார்த்தா எல்லாம் சீன அரசாங்கத்தால் விடப்பட்ட உளவு பலூன்களாம். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்து இந்த பலூன் யுத்தம் வந்து பெரிய யுத்தமா போய் கொண்டிருக்குது. வட கொரியா வந்து தென் கொரியாக்குள்ள பலூனை விடுறதும், பிறகு தென் கொரியா வந்து வட கொரியாக்குள்ள பலூனை விடுறதும், இந்த மாதிரி இந்த உளவு பலூன்கள பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா போய் கொண்டிருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தா இந்த தீவு கூட்டங்களுக்கு மேல இப்ப பலூன்கள் பறக்குதாம், சீனாவுக்கு சொந்தமான உளவு பலூன்கள். அதனால வந்து அமெரிக்கா வந்து இப்பயே அலர்ட் பண்ணியிருக்குது யூகேயை, நீங்கள் தீவுகளை கொடுத்தீங்களோ மொரிசியஸ்கிட்ட அவ்வளோதான் கதை, அதுக்கு பிறகு அங்கே சீனா தான் வந்து நிற்கும். ஏன் சொல்லுங்க, அப்போ மொரிசியஸ் வந்து சீனாவோட நல்ல மாதிரி நல்ல நட்புறவு நாடு. எனவே மொரிசியஸுக்கு சொல்லாமலே அங்கே வந்து சீன கப்பல்கள் வந்து நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்சமயம் இந்த சாகோஸ் தீவுகளில் அமெரிக்காவினுடைய ஒரு மிகப்பெரிய படைத்தளம் ஒன்று இருக்குது, விமான படைத்தளம் ஒன்று இருக்குது. அதில் வந்து அந்த B-2 விமானங்கள் இருக்குது தானே, போன வருஷம் ஈரானில் போயிட்டு குண்டு போட்டுச்சு நம்ம B-2 விமானங்கள், அந்த விமானங்களே ஏறி இறங்கக்கூடிய அளவுக்கு நல்ல விசாலமான ஒரு விமான படைத்தளம் ஓடுதளம் எல்லாம் இருக்காம். இப்போ பிரித்தானியா வந்து மொரிசியஸ்கிட்ட கொடுக்கக்குள்ள அதையும் கைவிட வேண்டி வரும். எனவே அதை கைவிட்டால் அது இப்போ வந்து பிராந்தியத்துக்கே ஆபத்து, சீனா வந்து ஆக்கிரமிச்சிடும் என்று சொல்லி இப்போ அமெரிக்காவினுடைய கொள்கை வகுப்பாளர்கள் வந்து அமெரிக்க ஜனாதிபதிக்கு சொல்லியிருக்கிறார்கள். எனவே மிக விரைவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரித்தானியாவுக்கு அழுத்தம் கொடுப்பார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். பிரித்தானியாவினுடைய சவுத்தாம்ப்டன் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் இன்று காலை 5:30 மணி போல தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. எந்த ஹாஸ்பிட்டல் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுத்தாம்ப்டனில் இருக்கிற யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல். அந்த மருத்துவமனையில் ஒரு 200 வரையான நோயாளிகள் இருந்திருக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய விடிய 5:30 மணிக்கு திடீரென்று நெருப்பு பிடிச்சி நிறைய பெட்டுகள் எல்லாம் எரிஞ்சு பெரிய அட்டகாசம். பிறகு அங்கிருந்த 200 வரையான நோயாளிகள் உடனடியாக வெளியேற்றப்பட்டு எல்லாரையும் வீதி கலைச்சு கொண்டு வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றி வேறு வேறு இடங்களுக்கு வந்து மாற்றப்பட்டார்கள். அதை சுற்றி இருக்கிற சகல வீதிகளும் வந்து இப்போ மூடப்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்து ஏற்பட்டதுக்கான காரணங்கள் வந்து இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படையில. உடனடியாக 110 தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக வந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார்கள். அதாவது சொல்லிக்கொள்ளும்படி பெரிய அளவில் சேதங்கள் இல்லை. இருந்தாலும் மருத்துவமனையில் வந்து ஒரு 200 வரையான நோயாளிகள் வெளியில வந்து அந்தரப்பட்டு வேறு இடங்களுக்கு மாற்றப்படுறது ஒரு பரபரப்பான விஷயம் தானே. எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை பிரித்தானிய போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.